தமிழக சட்டசபையில் நாளை 2025-26ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த பட்ஜெட்டை பொதுமக்கள் நேரடியாக காணும் வகையில் சென்னையில் 100 இடங்களில் திரையிடப்பட உள்ளதாக சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. சென்ட்ரல் ரயில் நிலையம், முரசொலிமாறன் பூங்கா, அண்ணாநகர் டவர் பூங்கா, கோயம்பேடு பேருந்து நிலையம், மெரினா கடற்கரை, பாண்டி பஜார் சாலை, கத்திப்பாரா பூங்கா உள்ளிட்ட இடங்களில் ஒளிபரப்பப்படும். கொல்லைபுறமாக PM Shri திட்டத்தை முதலில் வரவேற்றுவிட்டு இப்போது எதிர்ப்பு நாடகம் ஆடும் திமுகவுக்கு அதிமுகவை பற்றி பேச எள்ளளவாவது அருகதை இருக்கிறதா என முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். என்ன ஆட்சி செய்து கிழித்து விட்டீர்கள் என்று மேடையில் வீரவசனம் பேசுகிறீர்கள். உங்களால் என்னுடன் நேருக்கு நேர் நின்று தனியாக விவாதிக்க முடியுமா? அந்த தெம்பு திராணி உங்களுக்கு இருக்கிறதா என்றும் கேட்டுள்ளார். எனது இரு மகன்களும் LKG முதல் பட்டப்படிப்பு வரை இருமொழிக் கொள்கையில்தான் படித்தார்கள். ஹிந்தியை முன்னிறுத்தி வருவதை எதிர்க்கத்தான் செய்வோம் என அமைச்சர் தியாகராஜன் கூறினார். புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவது இன்றைக்கு சாத்தியமே இல்லை. அதற்கான நிதி உட்கட்டமைப்பும் இல்லை என்றும் தெரிவித்தார். அமைச்சர் தியாகராஜனின் மகன்கள் முதல் மொழியாக ஆங்கிலம், இரண்டாம் மொழியாக பிரெஞ்சு, ஸ்பானிஷ் படித்துள்ளனர். இதுதான் உங்களின் இருமொழிக் கொள்கையா? விளங்கிடும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். அவர்களுக்கு கிடைத்த பல மொழிகள் கற்கும் வாய்ப்பை அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய குழந்தைகளுக்கும் வழங்குங்கள் என்றுதான் கேட்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். திமுக மாணவரணி செயலராக இருந்த எழிலரசன் MLA அப்பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்பட்டு கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மாணவரணி தலைவராக இருந்த ராஜீவ்காந்தி புதிய செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார். எழிலரசன், ராஜீவ்காந்தி இடையே பூசல் ஏற்பட்டது. மாவட்ட ரீதியாக இருவரும் ஆதரவு கோஷ்டிகளை வளர்த்தனர். அதன் காரணமாகவே மாணவரணியில் மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. திருப்பரங்குன்றம் மலை காக்கும் போராட்டத்துக்கு அனுமதி அளித்த நீதிபதியின் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பித்து மதுரை MP Venkatesan அநாகரிகமாக பேசியுள்ளார். அது கண்டிக்கத்தக்கது என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். இந்த பேச்சு மற்றும் அவரின் நடவடிக்கை மிகவும் கீழ்த்தரமான செயல். வெங்கடேசன் எம்பியாக இருப்பதால் அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதில் மாணவியை மிரட்டவே சார் என்ற வார்த்தையை ஞானசேகரன் பயன்படுத்தியுள்ளான் என கூறப்பட்டுள்ளது. முதுநிலை டாக்டர்களுக்கான கவுன்சிலிங்கை வெளிப்படைத்தன்மையுடன் நடத்த வேண்டும் என தமிழ்நாடு ரெசிடென்ட் அரசு டாக்டர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. சீனியாரிட்டி அடிப்படையில் எவ்வளவு இடங்கள் உள்ளன போன்ற விவரங்களை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். கவுன்சிலிங் தேதியை முன்கூட்டியே தெரியப்படுத்தி நேர்மையாக நடப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. நாடு முழுதும் உள்ள மத்திய பல்கலைக்கழகங்களில் 5400க்கும் மேற்பட்ட பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக ராஜ்யசபாவில் மத்திய இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார் கூறினார். இந்த பணியிடங்களில் பாதிக்கும் மேற்பட்டவை OBC, ST மற்றும் SC பிரிவுகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடந்தது. அமைச்சர் ராஜகண்ணப்பன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தலைமை கழக பேச்சாளர் ஆண்டாள் பிரியதர்ஷினி பேசிக் கொண்டிருந்தபோது திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக கூட்டத்தை முடித்துவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் உயர்ந்து 64,960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 8,120 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தங்கத்தைப் போலவே வெள்ளி விலையும் உயர்ந்துள்ளது. வெள்ளி கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஒன்னல்வாடியில் 70 வயது லூர்துசாமி என்பவர் வசித்து வந்தார். இவரது மனைவி தெரேசாள் சென்னைக்கு சென்றதால் கணவருக்கு சமைத்துக் கொடுப்பதற்கு 60 வயதான தனது தங்கை எலிசபெத்தை வீட்டிற்கு வரவழைத்தார். வீட்டில் தனியாக இருந்த லூர்துசாமி எலிசபெத்தை மர்ம கும்பல் வெட்டி கொன்றது. பின்னர் ஷோபாக்களுக்கு தீ வைத்துவிட்டு தப்பியது. ஓசூர் டவுன் போலீசார் தீவிரமாக விசாரிக்கின்றனர். விருதுநகர் மாவட்டம் மேல அழகியநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் துரைபாண்டி, வயது 62, முன்னாள் ராணுவ வீரர். இவரது மனைவி மலர்விழி அரசு பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். பழைய கார் வாங்கியது தொடர்பாக துரைபாண்டிக்கும் ராம்குமார், பாண்டி ஆகியோருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த இருவரும் துரைபாண்டியை கொன்று தார் உலையில் போட்டு எரித்தனர். போலீசார் இருவரையும் கைது செய்தனர். தாம்பரம் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகரும் ரயில் பயணியும் கட்டி புரண்டு சண்டை போட்டுக் கொண்ட வீடியோ வெளியாகியுள்ளது. இறுதியில் இருவரும் சமாதானமான நிலையில் பயணி அபராதம் தொகையை செலுத்திவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. விண்வெளி மையத்தில் தவித்து வரும் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் எலன் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மூலம் வருகிற 16ஆம் தேதி பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என நாசா தெரிவித்திருந்தது. ஆனால் அவர்கள் பூமி திரும்புவதில் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. டிராகன் விண்கலத்துடன் சீறிப்பாய தயாராக இருந்த பால்கன் 9 ராக்கெட்டில் கடைசி நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் இந்த திட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. ஹிந்தி படித்தால் உலகம் முழுவதும் வேலைவாய்ப்பை பெற முடியும் என்ற மாய தோற்றத்தை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களிலேயே வேலைவாய்ப்பு கிடைப்பதில்லை. அவர்கள் தமிழகத்திற்கு வேலை தேடி வருகிறார்கள், அதுதான் உண்மை எனவும் தெரிவித்தார். சென்னை மாநகராட்சியில் கார் நிறுத்தத்திற்கு இடம் இருந்தால் மட்டுமே புதிய கார் வாங்கும் வகையில் புதிய விதிமுறை விரைவில் அமலுக்கு வருகிறது. சாலை ஓரங்களில் நிற்கும் கார்களால் இடையூறு ஏற்படுவதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் 4 நாட்களுக்கு 3 டிகிரி வரை வெப்பநிலை அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
திருச்சி மாவட்டம் முசிறி பகுதியில் இன்று காலை கடும் பனிப்பொழிவு நிலவியது. 8 மணி ஆகியும் பனிமூட்டமாக இருந்ததால் வாகனங்களில் சென்றவர்கள் முகப்பு விளக்கை ஒளிரவிட்டபடியே சென்றனர். கோவை மாவட்டம் பெரியநாயக்கன் பாளையத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் கோவை ஊட்டி செல்லும் மேம்பாலத்தில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. வாகன ஓட்டிகள் செல்ல முடியாமல் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். உடனடியாக மேம்பாலத்தில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றவும் பாலத்தில் மழைநீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை விடுத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்தது. அந்த நேரத்தில் சங்கராபுரத்தில் இருந்து மல்லாபுரம் கிராமத்துக்கு அரசு பஸ் சென்று கொண்டிருந்தது. பஸ்ஸில் கூரை வழியாக மழைநீர் வழிந்தது. பயணிகள் பிளாஸ்டிக் கவர்களை தலையில் அணிந்தபடி நின்று கொண்டே பயணம் செய்தனர். சென்னையில் மாதம் 2000 ரூபாய் பஸ் பாஸ் முறையில் ஏசி பஸ்கள் உட்பட அனைத்து மாநகர பஸ்களில் பயணம் மேற்கொள்ளும் வசதியை அறிமுகம் செய்ய போக்குவரத்து துறை திட்டமிட்டுள்ளது. தற்போதுள்ள 1000 ரூபாய் பாஸில் ஏசி பஸ் தவிர்த்து மற்ற பஸ்களில் மட்டுமே பயணம் செய்ய முடியும். இந்த நடைமுறை ஜூன் மாதத்திற்குள் கொண்டுவரப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பங்குனி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நாளை மாலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. இரவு அடைக்கப்படும் நடை மீண்டும் நாளை மறுநாள் அதிகாலை 5 மணிக்கு திறக்கப்படும். மதுரை கூடலழகர் பெருமாள் கோயில் மாசிமக தெப்ப திருவிழா கோலாகலமாக நடந்தது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத கூடலழகர் தெப்பத்தில் எழுந்தருளினார். தெப்பத்தை 3 முறை வலம் வந்த பெருமாளை திரண்டிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோஷம் எழுப்பி வழிபாடு செய்தனர்.